இன்றைக்கான வீடியோவில் வந்து ரொம்பவே சூப்பரான தகவல் தான் பார்க்க போகிறோம். யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்க, அதுலேயுமே ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் மேலே வச்சிருக்கவங்களுக்கு வந்து அவங்க யூடியூப்ல வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட Income எவ்வளோ அப்படிங்கிற ஒரு சர்வே ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஷாக்கிங்கான ரிசல்ட்டுமே வந்துருந்துச்சு. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சர்வே பற்றி நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி யூடியூப்ல நமக்கு எப்படி Income வந்து ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். யூடியூப்ல நமக்கு பொதுவாக Income வரணும் அப்படின்னா நம்ம வந்து வீடியோ போடணும். ஸோ வீடியோ போடுறதையும் தாண்டி நமக்கு வந்து சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராம், ஆட்சென்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு எலிஜிபிலிட்டியாக சொல்லுவாங்க. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து மானிடைஸ் பண்ணிக்கலாம். நம்ம பண்ணக்கூடிய வீடியோவில் வந்து மானிடைஸ் பண்ணி நமக்கு அது மூலியமா Income வந்து ஜென்ரேட் ஆகும். இரண்டாவதாக மிகப்பெரிய அளவில் யூடியூப்ல வந்து நமக்கு Income ஜென்ரேட் ஆகுது எதில் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரொமோஷன் பண்ணுறது மூலியமா. ஒரு யூடியூப் சேனலில் ஒரு நல்ல சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு கம்பெனியோட பொருளுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொலாபரேட் பண்ணி அது மூலியமா வந்து Income வந்து வரும். இதையும் தவிர்த்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி வந்து நிறைய யூடியூப்ல வந்து இருக்குது. இது மாதிரி தான் நமக்கு வந்து Income வந்து ஜென்ரேட் ஆகும். இந்தியாவில் இப்போ எடுத்த சர்வே படி நமக்கு வந்து யூடியூப்ல ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே உள்ளவங்க வந்து அவங்க எவ்வளோ Income எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆவரேஜாக ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துலேருந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் வந்து Income வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு சர்வே வந்து சொல்லுது. இது வந்து மாறுபடலாம் அப்படிங்கிறதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. யூடியூப் பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சேனல்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட பேர் வந்து தங்களுடைய சொந்தமான சேனல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதில் வந்து ஆவரேஜாக எடுக்கப்பட்ட சர்வேல வந்து இந்த மாதிரி தோராயமாக ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் வந்து Income வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, அதில் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் மேலே இருக்குது, இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வச்சிருக்காங்க அப்படின்னா இவ்வளோ Income வந்து அவங்க எடுக்கிறாங்களா அப்படிங்கிற உங்கள் கருத்தை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.